புலிகள் நிறைஞ்ச காட்டில் காணாமல் போன குழந்தைய இரவு முழுவதும் 100 பேர் சேர்ந்து தேடி இருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல. அந்த 100 பேரோட நாலே நாலு நாயை சேர்த்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த 4 நாயில் ஒரு நாய் அந்த குழந்தை இருந்த இடத்த கண்டுபிடிச்சிருச்சு. பெங்களூர் கர்நாடகாவில் இருக்கிற டீ எஸ்டேட்டில் ஒரு தாய் தந்தை தன்னோட 2 வயது குழந்தையோட அங்கே தங்கி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தைங்களோட சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இருந்திருக்கு. திடீர்னு அந்த குழந்தைங்க ரெண்டும் வீட்டுக்கு போயிடுச்சு, இந்த குழந்தைய காணுமே அப்படின்னா அங்கே பக்கத்தில் தான் தேடி இருக்காங்க, எங்கேயுமே இல்லை. அந்த டீ எஸ்டேட்டு ஃபுல்லாக புலிகள் வந்து நிறைய இருக்காம். அந்த இடத்துல குழந்தை காணாமல் போயிடுச்சு அப்படின்னா பெற்றவங்களுக்கு எவ்வளோ தவிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் மேல் இடத்துல தெரியப்படுத்த கிட்டத்தட்ட 100 பேர் சேர்ந்து அந்த காட்டுக்குள்ளே தேட ஆரம்பிச்சிருக்காங்க. சாயந்தரம் 6:30 மணிக்கு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. மறுநாள் காலை வரைக்கும் தேடி இருக்காங்க. நம்ம மட்டும் தேடுனா சரியாக வராது அப்படின்னு ஒரு 4 மோப்ப நாயை கொண்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு நாய் வந்து இந்த குழந்தை இருந்த இடத்த எப்போ மறுநாள் காலையில் இருந்த இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த நாயை பாராட்டி நாம் வந்து சந்தோஷப்படுறதா, இல்லை இந்த நாய்களை தானே இந்த மக்கள் வெறுக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வேதனைப்படுறதா? இது போல் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. நன்றி.